ஹாய் காய்ஸ், நான் என்னோடய வளகாப்புக்கு சீர்வரிசை தட்டு எப்படி பேக் பண்ணுங்கிறத தான் நான் சொல்ல போகிறேங்க. ரொம்ப சிம்பிள், நம்மளே பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் இந்த நெட்டட் வாங்கிக்கிங்க. இந்த நெட்டட் வந்து பத்து மீட்டர் நூற்றம்பது ரூபா. நான் வந்து இருபது மீட்டர் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நான் இருபத்தி ஒரு தட்டு நான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேங்க. இப்போது கரெக்டான அளவுக்கு நீங்கள் வெட்டி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நான் தாம்பூல தட்டு அளவுக்கு கரெக்டான சைஸில் வெட்டி எடுத்துருக்கேன். இப்போது இதை வந்து எல்லா சைடுமே வந்து ஈவனாக வந்து பிடிச்சி இழுத்து க்ரிப்பாக நம்ம கைக்கு வசமாக வச்சுக்கிட்டு இதை கட்டணும். அதுக்கு நான் வந்து டிஸ்கோ லப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது ஈவனாக வந்து மேலே உள்ளதை வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு அழகான பூச்செடி ஷேப்பில் வந்து நமக்கு வந்து தட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சீர்வரிசை தட்டு ரெடி. இதை இன்னும் நீங்கள் அழகாக காமிக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த கிஃப்ட் ரேப் பண்ணும்போது இந்த ரிப்பன் வைப்பாங்க இல்லைங்களா, இதை தான் வச்சுருக்கேன். இதை வச்ச உடனே லுக்கு பயங்கரமாக கம்ப்ளீட் ஆகிட்டு உங்களுக்கு இன்னும் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச திங்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் நான் என்ன ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தங்க அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you all for.